கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்கு தந்திருக்கின்ற வார்த்தையானது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி மூன்று. அப்பொழுது நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது என்பதாகும். அப்பொழுது நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது என்பதாகும். இதிலே அந்த முன்னாடி குறிக்க குறிக்கப்பட்டிருக்கிற அப்பொழுது என்ற வார்த்தையை பார்க்கும்போது எப்பொழுது என்று நாம் கண்டு கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. எப்பொழுது என்று பார்க்கும்போது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் பயமின்றி நம்முடைய வழிகளில் நடக்க முடியும். அது மாத்திரமல்ல, இடராதபடியும் செல்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதைத்தான் எஸ்றா பாடிய சங்கீதமாகிய நூற்று பத்தொன்பதாம் சங்கீதத்தில் முதல் வசனத்தில் குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ளதை காண முடிகிறது. அப்போ வேதத்தின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறபடினாலே அவர்கள் நடைகள் இடரல் ஆகாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் வச அதிகாரம் பதினெட்டாம் வசனம், லேவியராகமம் இருபத்தி ஐந்து பதினெட்டில் என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள், அப்பொழுது தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள் என்பதையும் அந்த பகுதியின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறு வேதத்தின்படி தேவ வார்த்தைகளுக்கும் அவரது கட்டளைகளுக்கும் செவி கொடுத்து தேவ நியாயத்தை கை கொண்டு நாம் வாழும்போதுதான் தேவன் நம்மோடு இருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் பின்வரும் சந்ததிகளையும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவே அந்த வார்த்தை மிக அருமையாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது என்று அங்கே பார்க்கிறோம். சரி, அவ்விதமாக நடக்கின்ற வேளையிலே அதனால் நமக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது, அல்லது எவ்விதமாக அதிலே நாம் நன்மை பெறுகிறோம் என்று பார்க்கும்போது, லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின்படியாக நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்றும் ஒரு அழைப்பை அந்த பகுதியிலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. தேவன் அவர்களுடைய ஜனம் என்று நம்மை அழைக்கிறார். அதைத்தான் அந்த பகுதியிலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அவர் நம்மோடு கூட உலாவுகிற தேவன். எப்போது? அப்பொழுது அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, தேவ வார்த்தையின்படி நடக்கும் பொழுது அவர் நமக்கு நம் நடுவிலே உலாவி நமக்கு தேவனாயிருக்கிறார். நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருக்கு உரியவர்களாக வாழும்போது நம்முடைய கால் இட இடராதபடிக்கு நம்முடைய பாதைகளை தேவன் செவ்வைப்படுத்துகிறார், செவ்வையானதுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நாம் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரது நியாயங்களை கைக்கொண்டு தேசத்தில் சுகமுடன் வாழ்வோம். தேவன் தாமே நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.